புதிய வாக்காளர்கள் தங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை நாளை முதல் அறிந்து கொள்ளலாம் என சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி பிரகாஷ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஏழு லட்சத்து முப்பத்தோராயிரம் பேர் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க விண்ணப்பித்திருந்தனர். இது தொடர்பாக சென்னை வளசரவாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாநகராட்சி ஆணையருமான பிரகாஷ், தேர்தல் ஆணையம் இரண்டாம் கட்ட இறுதி வாக்காளர் பட்டியலை நாளை வெளியிட உள்ளதாக கூறினார். சிறப்பு முகாம்கள் மூலம் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டோருக்கு வாக்காளர் அடையாள அட்டை வர தாமதமாகும் என்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி பிரகாஷ் தெரிவித்தார். சென்னையில் முப்பத்தி இரண்டு வேட்பாளர்களுக்கு மேல் இருப்பதால் மற்ற மாநிலங்களில் இருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வரவழைக்கப்படும் என்றும் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி கூறினார்.
பேர் சேர்த்துன அந்த எயிட்டீன் இயர்ஸ் முடிஞ்சவங்க அல்லது இது வரைக்கும் பேர் சேர்த்தாதவங்க சேர்த்திருந்தா, அப்ளிகேஷன் கொடுத்துருந்தா, அல்லது நீக்கல், இந்த மாதிரி எது எதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோமோ அதனுடைய கரண்ட் ஸ்டேட்டஸை வந்து நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு சூழ்நிலை இருக்குது. ஸோ முழுவதுமாக கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு லட்சம் அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருக்கிற சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இருக்கிற மொத்த வாக்காளர்கள் கூடுதலாக ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் கூடுதலாக வரலாம்.
கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி அமமுக வேட்பாளர் கணேஷ்குமாரை ஆதரித்து சூளகிரியில் டிடிவி தினகரன் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
குழாய் மூலம் நீர் ஊற்றும் திட்டமும் விரைந்து செயல்படுத்தப்படும். தொழிலாளர்கள் அதிகம் நிறைந்த சிப்காட்டில் அமைந்துள்ள இ எஸ் ஐ மருத்துவமனையுடன் இணைந்து புதிதாக ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஜோலார்பேட்டையிலிருந்து கிருஷ்ணகிரி வழியாக ஓசூருக்கு ரயில் பாதை அமைக்கவும், ஓசூரில் விமான நிலையம் அமைக்கவும் மத்திய அரசிடம் உரிய முறையில் உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகின்ற அருமை சகோதரர் கணேஷ்குமார் அவர்கள் வலியுறுத்தி அதை பெற்றுத் தருவார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கின்றேன். ஓசூர் அரசு அரசு மருத்துவமனை போதுமான படுக்கை வசதிகள் இன்றி இருக்கின்றது. இந்த நிலையை மாற்றி நவீன மருத்துவ வசதியுடன் இம்மருத்துவமனையை தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். பெங்களூரிலிருந்து அத்தப்பள்ளி வரை நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் திட்டத்தை ஓசூர் வரை நீட்டிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற பல்வேறு வாக்குறுதிகளை நாம் இங்கே வழங்கியிருக்கின்றோம். மற்ற கட்சிகளை பற்றி நமக்கு தெரியாது. இன்றைக்கு அம்மாவின் பெயரை சொல்லி ஆட்சி செய்வர்களும் சரி, ஏற்கனவே தமிழகத்தை ஆண்டவர்களும் சரி, மத்தியில் ஆங்கி ஆண்ட காங்கிரஸ் கட்சியும் சரி, இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் சரி, அவர்களெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே சொன்னதை செய்தார்களா என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டால் மக்களால் ஒரு மாற்றத்திற்காக இன்றைக்கு ஆதரிக்கப்படுகின்ற இயக்கம். இந்த இயக்கத்தை நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது வேட்பாளர்கள் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் அருமை சகோதரர் கணேஷ்குமார் அவர்களையும், உங்களது சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் அருமை சகோதரர் புகழேந்தி அவர்களையும் நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது தொகுதியின் தேவையும் தமிழ்நாட்டு நலன்களையும் பாதுகாக்கின்ற விதமாக அனைத்து திட்டங்களையும் நாங்கள் மத்தியிலே தமிழ்நாட்டு மக்களாகிய உங்களது ஆதரவுடன் தான் மத்தியிலே ஆட்சி அமைக்க முடியும். தேசிய கட்சிகளாகிய காங்கிரஸ் கட்சியும் சரி.